Welcome to Enkelvikkennapathil channel. நம்ம இன்னைக்கு பத்து வகையான கடி ஜோக்ஸ் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். நம்பர் ஒன்று, பேங்க்ல பணம் எடுக்க போனவருக்கு ஷாக் அடிச்சிருச்சான். ஏன்? ஏன்னா அவன் எடுத்தது கரண்ட் அக்கௌண்டா, அதான் ஷாக் அடிச்சிருச்சான். நம்பர் இரண்டு, ஒரு லவர்ஸ் கல்யாணம் பண்ணா ரெஜிஸ்டர் ஆபீஸ்க்கு போனாங்களாம். போகும்போதே செயின், பர்ஸ், பணம் எல்லாத்தையும் அடிச்சுட்டு போயிட்டாங்களா. ஏன்? ஏன்னா அவங்க பண்ண போனது திருட்டு கல்யாணமா, அதான் திருடிட்டு போயிட்டாங்க. நம்பர் மூன்று, ஒருத்தர் அடிக்கடி சமையல் ரூமுக்கு போயிட்டு போயிட்டு வந்தாராம். ஏன்? ஏன்னா டாக்டர் தான் சுகர் இருக்கான்னு அடிக்கடி செக் பண்ண சொன்னாராம், அதான் போயிட்டு வந்தாராம். நம்பர் நான்கு, ரொம்ப நாள் உயிரோடு இருக்க என்ன பண்ணணும்? வேற என்ன, சாகாம இருக்கணும். நம்பர் அஞ்சு, ரோட்ல போற நிறைய பேரு ஒருத்தர்கிட்ட மட்டும் டயம் என்னன்னு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஏன்? ஏன்னா அவரு ஒரு வாட்ச்மேனா, அதான் டயம் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. நம்பர் ஆறு, நாம ஏன் படுத்துக்கிட்டு தூங்குறோம்? ஏன்னா நின்னுக்கிட்டே தூங்குனா கீழே விழுந்துருவோம்ல, அதான் படுத்துக்கிட்டு தூங்குறோம். நம்பர் ஏழு, ஒருத்தன் சாப்பிடும் போதெல்லாம் படுத்துக்கிட்டே சாப்பிட்டானா. ஏன்? வேலை வெட்டிக்கு போகாம உட்கார்ந்து சாப்பிடுறீங்கன்னு அவங்க அப்பா கேட்டாராம், அதான் படுத்துக்கிட்டு சாப்பிடுறாராம். நம்பர் எட்டு, ஒரு மாசத்துல எத்தனை நாள் இருக்கும்? மொத்தம் மூணு நாள் இருக்கு. நாலு, பதினாலு, இருபத்தி நாலு. நம்பர் ஒன்பது, எல்லா ஸ்டேஜ்லயும் டான்ஸ் ஆடலாம், ஆனா ஒரே ஒரு ஸ்டேஜ்ல மட்டும் டான்ஸ் ஆட முடியாது. அது எந்த ஸ்டேஜ்? வேற என்ன, ஹோமா ஸ்டேஜ் தான். நம்பர் பத்து, கடல் தண்ணி ஏன் உப்பா இருக்கு?
இனிப்பா இருந்தா ஈ மொக்கும்ல, அதான் உப்பா இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.